Varicose vein பொதுவாக பார்த்தீங்கன்னா வெரிகோசிஸ் வெயின் அப்படின்றது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, முட்டிக்கு கீழே, கால் முட்டிக்கு கீழே நரம்பு சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்கும். இன்னொன்று முட்டிக்கு மேலே நரம்பு சுருட்டிக்கிட்டு, அதாவது தொடை பகுதி சுருட்டிக்கிட்டு இருக்கும். இதனால் என்ன ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயந்தான். ஒன்று, அதிகப்படியான கை கால் குடைச்சல்கள் இருக்கும். இன்னொன்று, எல்லாரும் மாரி ரொம்ப நாழி நிற்க முடியாது. இது அப்படியே ட்ரீட்மெண்ட் எதுவுமே விடு எடுக்காமல் விட்டுட்டா அந்த இடம் ஃபுல்லாக கருப்பாகும், புண்ணாகும். ஸோ இது ஒன்று. இன்னொன்று, முட் தொடைக்கு கிட்ட வளர்கிற அந்த வெரிகோசிஸ் வெயின் விதைப்பையை பாதிக்கும். விதைப்பையை பா பாதிக்கும் போது விதைப்பையில் ஏற்படுற முடிச்சுகளுக்கு பேர் வெரிகோசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விதைப்பையில் இது பாதிச்சதுன்னா விரைப்புத்தன்மை வராது, விந்தணுக்கள் குறைவாக இருக்கும், குழந்தைகள் பிறக்காது. இதுதான் இந்த வெரிகோசிஸ் வெயினில் அதிகப்படியான பாதிப்புகள் அப்படின்றது. ரைட்டுங்களா? இந்த வெரிகோசிஸ் வெயினுக்கு ஆப்ரேஷன் அப்படின்றது இன்னி வரைக்கும் எந்த விதமான சக்ஸஸும் கிடையாது. ஆனால் ஆயுர்வேத மருத்துவத்தில் பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆப்ரேஷன் கிடையாது, வெறும் உள்ளுக்கும் மேலுக்கும் மருந்து. ஈஸியாக மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் கிடைக்கும். முடிச்சுகள் வெளியில் வந்துடும். அது விதைப்பையில் இருந்தாலும் காலில் இருந்தாலும் சரிதான். முடிச்சுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வரும். பெயின் எதுவும் இருக்காது. உள்ளுக்கு சாப்பிட்றதும் ஆயுர்வேதிக்குன்றதுனால பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. நிரந்தர தீர்வு ஆயுர்வேதத்தில் மட்டும்தான். Sri Oil V plus இதில் குறிப்பிட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய விரிவான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். மிக்க நன்றி.